Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஒரு மட்டன் சுக்கா வறுவல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வாசம் வந்ததுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து சுருளாக வதங்கணுங்க. அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் இந்த எண்ணெயில் சுருளை வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இந்த மாதிரி வறுவல்லாம் செய்யும்போது நீங்கள் இரும்பு சட்டியில் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
இப்போ
மசாலா சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சீரகம் ரெண்டுத்தையும் வறுத்துட்டு சேர்த்த பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கலருக்காக 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இது கூட ஈரல் 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். அந்த ஈரலை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஈரலை வந்து நம்ம குக்கரில் வேக வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வேக வச்சு நம்ம வறுவலில் சேர்த்தோம் அப்படின்னா ஈரல் வந்து ரொம்ப ஹார்டாகிடும். அதனால டைரெக்டாக ஈரலை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துட்டு மட்டன் வேக வச்ச தண்ணி அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி மட்டன் வேகிறதுக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம வந்து இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு, எல்லாத்தையும் கூட்டி வச்சாச்சு. இப்போது இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக விடலாம். எனக்கு வந்து பர்சனலாக அந்த சுக்காலெல்லாம் கருவேப்பிலை சேர்த்தா அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், பிடிக்கும். அதனால் நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் இடையில ஒரு தடவை நம்ம கிளறி விடலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். காரத்துக்காக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். இதுவே உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு இன்னும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக விடணும். அப்போ இது ஃபுல்லாக வெந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இதுக்கு மேலே நம்ம மூடி போட்டு விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் மூடி எடுத்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டினிங்கன்னா போதும். இந்த மாதிரி சுக்கா வாட்டம் வந்துடுங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது.